Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்வில் எத்தனையோ முறை எவ்வளவோ கஷ்டத்தை நீ பார்த்திருக்கிறாய். ஒவ்வொரு முறையும் இந்த முறை நம் வாழ்க்கையில் வெற்றி அடைந்து விடுவோம் என்று நம்பிக்கையுடன் அந்த இறைவனை வணங்கி வணங்கி எல்லா காரியங்களையும் நீ செய்து வருகிறாய். என்னுடைய குழந்தையே, நீ யாரை நம்பி செல்கிறாய்? இந்த இறைவனை நம்பித்தானே செல்கிறாய். மற்றும் உன்னை சுற்றி இருப்பவர்களை நம்பி செல்கிறாயா? கிடையாது அல்லவா? உன்னை நம்பியும் அந்த இறைவனை நம்பியும் நீ செய்கிறாய். அதனால் நீ செய்யும் காரியங்கள் நிச்சயமாகவே நற்செய்தியாகவே வரும். பல நாள் பல விஷயங்கள் நீ இழந்திருக்கிறாய். அது இழந்ததற்கு காரணமும் என்ன தெரியுமா? மற்றவர்களை பார்த்துதான். இப்பொழுது எல்லாம் நீ அப்படி பார்ப்பது கிடையாது. உனக்கு என்ன பிடிக்குமோ, உன் மனதுக்கு எது சரி என்று தோன்றுகிறதோ அதை மட்டும்தான் செய்கிறாய். முதலில் நாம் என்னை சுற்றி இருப்பவர்கள் இதை ஒற்றுக்கொள்வார்களா, என்னை தப்பாக நினைக்க மாட்டார்களா என்று ஏதேதோ காரணங்களை சொல்லி பல விஷயங்களை நீ தள்ளி போட்டு கொண்டே இருந்தாயானால் இப்பொழுதுதான் உன் மனமானது தெளிவாக இருக்கிறது. வாழ்வில் நீ எந்த அளவு நீ உன்னுடைய பேச்சை நீ கேட்கின்றாயோ அந்த அளவு உன்னால் வாழ்வில் வெற்றி அடைய முடியும். எப்பொழுதும் உன்னுடைய பேச்சை கேள். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொன்றுக்கும் உனக்குத்தான் தெரியும், மற்றவர்களுக்கு ஒரு பொழுதும் தெரியாது. புரிகிறதா? ஒரு பொழுதும் மற்றவரை பற்றி யோசிக்காமல் உன்னை பற்றி யோசித்த உன் குடும்பத்தின் நலனை பற்றி யோசித்து எந்த ஒரு முடிவு வேண்டுமானாலும் இரு. எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் நீ செய்யக்கூடிய விஷயங்கள் நல்ல விஷயமாக இருக்கும் பொழுது காரியங்களும் மறந்து நீயும் உன் குடும்பமும் நிச்சயமாகவே உன் தொழிலில் முன்னேறி இருப்பீர்கள். நிச்சயமாகவே சொல்கிறேன், உன் வாழ்வில் நடக்கப் போகும் விஷயங்களை மட்டும்தான் சொல்கிறேன். கவலைகள் இல்லாமல் அமைதியுடன் அனைத்து காரியங்களையும் எதிலும் பயமும் ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் தேவையில்லாமல் எல்லா இடத்திலும் நான் உனக்கு துணை இருக்கும் பொழுது நீ வேறு எதையும் பற்றி சிந்திக்க தேவையில்லை. உன்னுடைய உடலுக்கும் உன்னுடைய மனதுக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் எந்த ஒரு தீங்கும் வராமல் இந்த சாயப்பா நான் எப்பொழுதும் பார்த்து கொள்வேன். எல்லா நாளும் நான் உனக்காக இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.